தானமாக யாரிடமும் பெறக்கூடாததும் கொடுக்கக்கூடாததும் எவை? ஆன்மீகம் சொல்லும் முக்கிய விதிகள். தானம் உயர்ந்த பண்பு. வலது கை கொடுப்பது இடது கைக்குத் தெரியக்கூடாது என்பது நம் முன்னோர்கள் சொன்ன மிக அழகான தத்துவம். தானம் என்பது பெருமைக்காக அல்ல, மன நிம்மதிக்காக செய்யப்படும் ஒரு புனித செயல். ஆனால் எல்லா பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம் அல்லது எல்லாவற்றையும் தானமாக பெறலாம் என்று இல்லை. ஆன்மீக ரீதியாகவும் வாழ்வியல் அனுபவ ரீதியாகவும் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. அன்று ஆர்எஃப்எஸ்சிக்குன் தானமாக கொடுக்கவும் பெறவும் கூடாதவை. அன்லார்ஃபர்சிக்கு ஒன்று. பூஜை மற்றும் வழிபாட்டுப் பொருட்கள். கீழ்க்கண்ட பொருட்களை இலவசமாக கொடுக்கவும் பெறவும் சாஸ்திர ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நெய், கற்பூரம், குங்குமம், விபூதி, புனித நூல்கள், சாமி சிலைகள், சாமி படங்கள் இவை வாங்கி அல்லது தகுந்த முறையில் வழங்கப்பட வேண்டும். இரண்டு. வஸ்திர தானம் எப்படி? புதிய துணிகள் மிகச் சிறந்த தானம். நாம் பயன்படுத்திய உடைகள் தானமாக தரக்கூடாது. வஸ்திர தானம் ஆயுளை நீட்டிக்கும், புண்ணியம் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அறுபது மூன்று. தனிப்பட்ட பயன்பாட்டுப் பொருட்கள். பயன்படுத்திய நகைகள், தனிப்பட்ட உடைகள், மருத்துவப் பொருட்கள் இவை ஒருவரின் உடல் மன சக்தியுடன் இணைந்தவை என்பதால் தானமாக கொடுக்கத் தவிர்ப்பது நல்லது. அன்று குன்று நான்கு. உடைந்த, சேதமடைந்த பொருட்கள். உடைந்த பாத்திரங்கள், பழுதான எலக்ட்ரானிக் பொருட்கள், பழைய பொம்மைகள், சேதமடைந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் நமக்கு வேண்டாம் என்று நினைத்து பிறருக்கு கொடுப்பது தானமல்ல. ஐந்து. சில காய்கறிகள் சிறிய கவனம். பாரம்பரிய நம்பிக்கையின்படி பாகற்காய், சேப்பங்கிழங்கு, முள்ளங்கி, சுண்டைக்காய் இவற்றை இலவசமாக கொடுப்பதை தவிர்ப்பது வழக்கம். கொடுக்க வேண்டுமெனில் ஒரு ரூபாய் வாங்கிக் கொண்டு கொடுத்தால் உறவு இனிமையாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஹைரிது நன்று ஆறு. உப்பு மிக முக்கியம். தல மகாலட்சுமி வாசம் செய்யும் உப்பு யாரிடமும் கடனாகவும் தானமாகவும் பெறக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஐந்து நான்கு ஏழு. இரும்பு மற்றும் கூர்மையான பொருட்கள். கத்தி, கத்தரிக்கோல், அரிவாள்மனை, ஆணி, குண்டூசி, சேஃப்டி பின் வாங்க வேண்டுமெனில் ஒரு ரூபாயாவது கொடுத்து வாங்க வேண்டும். அவசர நேரங்களில் கையில் வாங்காமல் தரையில் வைத்து எடுத்துக் கொள்ளலாம். அரிடி எட்டு. பரிகார எண்ணெய். தோஷ நிவர்த்திக்காக தானமாக வழங்கப்படும் எண்ணெயை வாங்கக்கூடாது. இது ஆன்மீக ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படாதது. முக்கிய அறிவுரை: இலவசம் கிடைக்கிறதே என்று எதை வேண்டுமானாலும் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளாதீர்கள். பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் நமக்கு உரிமை இல்லாததை விரும்பி ஏற்க வேண்டாம். முடிவுச் செய்தி: தானம் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும், உறவுகளை இனிமையாக்க வேண்டும். அச்சத்திற்காக அல்ல.
அறிவோடு செய்யப்படும் தானமே உயர்ந்த தானம். நன்றி. வாழ்க நலமுடன், வளமுடன்.